பொதுவாக இரண்டு மாஸ் ஹீரோக்கள் படங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நாள் ரிலீஸ் ஆகி மிக பெரும் மோதலாக வெடியும். யார் படம் ஓடுது, எந்த ஹீரோ ஜெயிச்சார், எந்த ஹீரோ படம் வசூல் அதிகம் அப்படின்னு ரசிகர்களுக்குள்ளே சண்டை போட்டுக்குவாங்க. இது தொடர்ந்து நடந்தான் இருக்குது. ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா இரண்டு காமெடி ஹீரோக்களுக்கு நடுவில் ஒரு மிகப்பெரிய மோதல் உருவாகியிருக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா மே 1ஆம் தேதி நம்ம கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா நடிக்கிற ரெட்ரோ படம் ரிலீஸ் ஆகுது. மிகப்பெரிய படம். இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடையும்னு இண்டஸ்ட்ரியே ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்ருக்கு. ஆனால் மே 1ஆம் தேதி தவிர மீதி பார்த்தீங்கன்னா 2 வாரங்கள் கழித்து மே 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 2 படங்கள் ரிலீஸ் ஆகுது. நான் சொன்ன மாதிரியே 2 காமெடி ஹீரோக்களோட படங்கள். என்னென்ன படங்கள் அப்படின்னா நம்ம சந்தானம் நடிச்சுக்கிற DD next level அப்படிங்கிற படம் தான். நமக்கே தெரியும் சந்தானத்துக்கு கை கொடுக்கறது வந்து அந்த டிடி படங்கள் தான். குறிப்பாக வந்து அவர் ஹீரோவாக நடித்து ஆட்டம் பாட்டம் பாட்டு ஃபைட்டுன்னு மாஸ் ஹீரோக்கள் மாதிரி நடித்த படங்கள் எதுவுமே ஓடலை. ஆனால் ஹாரர் காமெடி வந்து பார்த்திங்கன்னா சுந்தர் சி, நம்ம ராகவா லாரன்ஸ் இவங்க வரிசையில் சந்தானத்துக்கும் கை கொடுக்குது. குறிப்பாக இந்த டிடி வரிசை படங்கள். ஸோ அதனாலே என்னவோ தெரியல, மே 16ஆம் தேதி ரொம்ப கான்ஃபிடண்ட்டோட இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு அவங்க எப்போவோ அறிவிச்சிட்டாங்க. ஸோ இந்த சம்மர் சந்தானம் படத்துக்கு மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் வரப்போகுதுன்னு அவங்க டீம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது திடீர்னு இன்னொரு படத்தோட அறிவிப்பு, நம்ம சூரியோட படம். நமக்கே தெரியும் சூரி vetrimaaran இயக்கத்தில் விடுதலை, விடுதலை 2 2 படம் நடிச்சிருக்காரு. அவர் சோலோ ஹீரோ நடித்த garudan படமும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு. ஸோ இந்த படங்களோட வெற்றிக்கு பிறகு சூரி நடிச்சிருக்க படம் தான் maaman அப்படிங்கிற படம். விலங்கு வெப்சீரிஸ் மூலம் கவனம் ஈர்த்த prashanth pandiraj தான் அந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணிக்காரு. குறிப்பாக இந்த படத்தில் ஹீரோயினா aishwarya லட்சுமியும் லப்பர் பந்து சுவாசிகாவும் நடிச்சிருக்காங்க. மிக முக்கியமான கேரக்டரில் நம்ம ராஜ்கிரண் நடிச்சிருக்காரு. ஸோ இந்த படமும் வர்ற மே 16ஆம் தேதி தான் ரிலீஸ் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போது டிடி நெக்ஸ்ட் லெவலா இல்லை மாமனா, ஜெயிக்க போகிறது சந்தானமா இல்லை சூர்யா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நீங்கள் எந்த படத்துக்கு முதல் நாள் முதல் காட்சி போவீங்க, இல்லை இந்த போட்டியில் யார் ஜெயிப்பான்னு நினைக்கிறீங்க, சந்தானமா சூர்யா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.